نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن علي بن أبي طالب رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم نهى عن متعة النساء يوم خيبر وعن لحم الحمر حمر الإنسيه أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களை, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் கழுதை, குதிரை இதனுடைய இறைச்சிகளை உண்ணலாமா என்பதை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த கழுதையுடைய விஷயங்களில் சொல்லும் பொழுது கழுதையுடைய இறைச்சிகளை பற்றி கழுதையை இரண்டு வகையாக பிரிக்கின்றார்கள். ஒன்று, காட்டில் வாழக்கூடிய கழுதை, அது ஹமோமுல் வஹ்ஷியா என்று சொல்வார்கள் அரபியில். அல் ஹமோமுல் வஹ்ஷியா என்று சொல்லக்கூடிய இந்த காட்டில் வாழக்கூடிய கழுதைகள் அது பழங்களை தாவரங்களை உண்டுதான் அதனுடைய வாழ்க்கைகளை கடக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இதனுடைய இறைச்சிகளை உண்பது நமக்கு ஹலாலாக இருக்குது. அதனால சாப்பிடுவது தவறு கிடையாது. அதே சமயத்துல நாட்டுகளுக்குள் நாடில் வாழக்கூடிய ஊர்களை சுத்தி வாழ்ந்த இந்த கழுதைக்கு பேர் அல் ஹமோமுல் அஹலியா என்று சொல்வார்கள். இந்த கழுதைனா எல்லாத்தையும் சாப்பிடும், நஜீஸையும் சாப்பிடும், நல்லதையும் சாப்பிடும், பேப்பரை சாப்பிடக்கூடியது எல்லாத்தையும் கண்டது கழிது எல்லாத்தையும் திங்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. இந்த கழுதை வந்து பொதி சுமக்கக்கூடியதற்குத்தான் பயன்படக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த கழுதையை தின்பது ஹராமாக இருக்குது. அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவங்க கூறுவாங்க, கைபர் போர்க்களத்தின் போர்க்களத்து அன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவணை முறை திருமணத்திற்கும் முதா என்று சொல்வார்கள், நாட்டு கழுதையின் இறைச்சிக்கும் தடை விதித்தார்கள். இந்த திருமணம் தவணை முறை திருமணம்னா ஒவ்வொரு ஸ்டெப்பு ஸ்டெப்பா இது செய்வாங்க. நீங்க சொல்றாங்கல்ல, பா பேசி பார்த்து பழகி பொண்ணு மாப்பிள்ளைய பிடிச்சதுக்கு பின்னாடி இந்த ஒண்ணு ஒரு வருஷம் வந்து ஒரு அக்ரிமெண்ட் போல இதாகிறது, அவங்க ஒன்னா சேர்ந்து வாழ்ந்துக்கிறது. புடிச்சுக்கிட்டா அதுக்கு பின்னாடி அவங்க திருமணம் முடிச்சுக்கிறது, இல்லாட்டி அதோட அவங்க விலகிக்கிறது. இப்போ ஒரு லேட்டஸ்டா வரக்கூடிய ஒரு முறைகள் என்று ஆணும் பையனும் ஆணும் பெண்ணும் இவர்கள் சந்தித்துக் கொள்வார்கள், ஒன்றாக தங்கிக் கொள்வார்கள், ஒன்றாக எல்லாம் எப்படி திருமணம் முடித்தால் குடும்பம் நடத்திக் கொள்வதோ அது போன்று இவர்கள் எல்லாம் இருந்து கொள்வார்கள். இருந்து கொண்டு ஒரு வருஷம் பார்ப்பாங்க, இவங்க ரெண்டு பேத்துக்கு மத்தியில் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தா திருமணம் முடிச்சுக்கிறது, அண்டர்ஸ்டாண்டிங் வரல அப்படின்னா இவங்களை விலகிக்கிறது. இப்படி ஒரு கல்ச்சர் இப்ப வந்துகிட்டு இருக்கு. இப்ப இது போல திருமணங்கள், இது திருமணமே முடிக்காம இவர்கள் வாழ்வது, இல்லது அல்லது திருமணம் முடிப்பாங்க ஒவ்வொரு தவணை முறை போல ஒவ்வொரு முறைக்கு ஒவ்வொன்னு இது போல வச்சு முடிக்கக்கூடியதையும் ரசூலுல்லாஹி தடை விதித்தார்கள். நாட்டு கழுதையினுடைய இறைச்சிகளை உண்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்தார்கள். அதே போன்று குதிரைகளில் பார்க்கக்கூடிய சமயங்களில் ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூறுறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே கைபருடைய போர்க்களத்தின் போதுதான் என்ன சொல்றாங்க, நாட்டு கழுதையினுடைய இறைச்சியை உண்ண வேண்டாம் என தடை செய்தார்கள், குதிரையின் இறைச்சியை உண்ண அனுமதி அளித்தார்கள். அப்ப குதிரையுடைய இறைச்சியை சாப்பிடலாம், நாட்டு கழுதையுடைய இறைச்சியை சாப்பிடக்கூடாது. ஆனா இங்க இருக்கக்கூடியது குதிரைகள் இல்ல, நம்ம அதை ஃபர்ஸ்ட் வழங்கணும். இது கோவேரி கழுதைகள் என்று சொல்வார்கள். இங்க இருக்கக்கூடியது நம்ம பார்க்கக்கூடியது ஒரு சிறிய அளவுல சுத்திக்கிட்டு இருக்கோம், குதிரை குதிரைன்னு சொல்லுவாங்க. ஆனா இது குதிரை கிடையாது, கோவேரி கழுதை என்று சொல்வார்கள். குதிரை என்பது இந்த ரேசுக்கு போறப்ப நம்ம பார்க்கலாம், நல்ல கம்பீரமாக உயரமாக இருக்கும், அதனுடைய போங்கு எல்லாம் வேற மாதிரி இருக்கும். இப்ப கோவேரி கழுதை என்று சொல்லக்கூடியது குதிரைக்கும் கழுதைக்கும் கிராஸ் ஆனதுதான் இந்த கோவேரி கழுதைகள். இந்த இறைச்சிகளும் அப்ப கழுதையுடைய இதில் தான் போய் சேர்க்கக்கூடியதாக வந்துடும். ஏன் குதிரையுடைய குதிரையுடைய இறைச்சியை உண்ணலாம் என்று தொடர்பாக இருவேறு கருத்துக்கள் காணப்படுகின்றது. பெரும்பாலான அறிஞர்கள் இதை பற்றி சொல்லும் பொழுது குதிரையுடைய இறைச்சியை உண்ணலாம் என்பதுதான் சொல்கின்றார்கள். எதை இந்த கைபருடைய போர்க்களத்தின் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை வைத்து சொல்கின்றார்கள். சிலர்கள் ஏன் இதை சாப்பிடக்கூடாது, மக்ரூஹ்ங்கிறத மக்ரூஹ் தஹரீம்ங்கிற லெவல்ல வெறுக்கக்கூடிய ஒன்றாக வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த குதிரை மனிதர்களின் பயணத்திற்கு உகந்ததாக இருக்குது. அது மனிதனுடைய பயணத்திற்கு அவனுடைய எல்லா விஷயத்திற்கும் அது தேவையான ஒன்றாக இருக்குது. இப்ப இந்த குதிரையை வந்து இவங்க அடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா அது போக்குவரத்துடைய ஒரு தொடர்பை துண்டிக்கக்கூடியதாக அதற்கு இல்லாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டுரும் என்பதனால குதிரையினுடைய இறைச்சிகளை அவர்கள் மக்ரூஹ் என்பது ஒன்றும் தவிர்க்கின்றார்கள். ஆனால் இன்னைக்கு நமக்கு எல்லா பாக்கி இறைச்சிகள் எல்லாம் இருக்குது. அதுதானே குதிரையுடைய இறைச்சியை நம்ம சாப்பிடுறதை தவிர்த்து கொள்வது நல்லது என்பதுதான் இந்த ஹதீஸ்களின் வாயிலாக நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி அடையக்கூடிய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் நம் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.